சிங்கம்புணரி அருகே பட்டப்பகலில் இரண்டாம் வகுப்பு மாணவனை பள்ளியிலிருந்து கடத்தி 30 கிலோமீட்டர் தொலைவில் விட்டுச் சென்ற மர்ம நபர். பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர்கள் வாக்குவாதம். சிசிடிவி ஆதாரங்களை வைத்து போலீசார் தேடுதல் வேட்டை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் நாகமங்கலத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 140 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். நேற்று மதியம் உணவு இடைவேளையில் அங்கு வந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர் மாமா என கூறி இரண்டாம் வகுப்பு பயிலும் மாணவனை இருசக்கர வாகனத்தில் முன்பகுதியில் வைத்து அழைத்துச் சென்று சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்சி மாவட்டம் கோசுகுறிச்சியில் மாணவனின் கழுத்தில் கிடந்த தங்க தாயத்தை கழட்டிக் கொண்டு அங்கேயே இறக்கிவிட்டு சென்றுள்ளார். அங்கு தனியாக பள்ளி சீருடையில் நின்ற மாணவனை அப்பகுதியினர் விசாரித்த போது நடந்ததை கூறியுள்ளார். உடனே துவரங்குறிச்சி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அங்கிருந்து போலீசார் பெற்றோரை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தவுடன் பதறி அடித்துக் கொண்டு பள்ளி சென்று ஆசிரியரிடம் கேட்டுள்ளனர். ஆசிரியர்கள் மாணவன் பள்ளியில் இல்லை என்பதை அறிந்தனர். உடனே துவரங்குறிச்சி சென்று பெற்றோர் மாணவனை மீட்டு வந்துள்ளனர். இதுகுறித்து மாணவனின் பெற்றோர் புழுதிப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் போலீசார் கடத்திச் சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர். மேலும் ஆசிரியர்களுக்கு தெரியாமல் பள்ளி மாணவன் கடத்தப்பட்ட சம்பவம் தெரிந்த பெற்றோர்கள் முற்றுகையிட்டு ஆசிரியர்களிடம் வாக்குவாதம் செய்தனர். பள்ளியை சுற்றி சுற்றுச்சுவர் இல்லாததால் மாணவன் கடத்தப்பட்டு இருப்பதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பள்ளி எதிரே 20 அடி ஆழமுள்ள கோவில் குளம் உள்ளதால் உடனடியாக சுற்றுச்சுவர் அமைத்து பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இல்லையென்றால் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் எனவும் உடனடியாக சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என பெற்றோர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மாணவனை தங்க தாயத்திற்காக கடத்திச் சென்றானா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் விசாரிக்கின்றனர்.
சிங்கம்புணரி தாலுகா நாகமரத்துலேருந்து இந்த தகவலை தெரிவிச்சுக்கிறோம். நேற்று ஒரு பையனை, ரெண்டாவது படிக்கிற பையனை வந்து ஒரு திருடன் வந்து 1:50 போல் இந்த ஸ்கூல்ல இருந்து கடத்திட்டு போயிட்டான். 4 மணி போல் எங்களுக்கு தகவல் வருது, இந்த மாதிரி கோசிக்குறிச்சியில் ஒரு 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நிற்கிறாங்கங்கிறது. நாங்கள் இந்த ஸ்கூலில் வந்து நாங்கள் விசாரித்தோம். அப்போ இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கே அது தெரியலைங்கிறாங்க. நாங்கள் சொல்லி தான் அவங்களுக்கே தெரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதனால இந்த ஸ்கூலில் வந்து முறையான ஒரு வசதி இல்லை. ஏன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தனால ஒரு சுற்றுச்சுவர் இருந்தால் அந்த பையன் வெளியில் போயிருக்க மாட்டான் இன்டர்வல்ல. இந்த ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது, கம்மா இருக்குது, கிட்டத்தட்ட 20 அடி. மழை காலங்களில் ஃபுல்லாக ரொம்ப இருக்கும். அந்த கம்மாவில் சப்போஸ் யாராச்சும் ஒரு பையன் விழுந்து உயிர் சேதம் ஏற்படுதுன்னா அதுக்கு யார் பொறுப்பாகிறது? இதுக்கு ஒன்று கவர்மெண்ட் இந்த அரசு இந்த பொறுப்பை எடுத்துக்கிறோமா, இல்லை இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் இந்த பொறுப்பை ஏற்றுக்கிறதா, இல்லை பெற்றோர் நாங்களே எங்கள் மேலே இந்த பொறுப்பை போட்டுக்கிறதா? அதனால எங்களுக்கு முறைப்படி ஒரு பாதுகாப்பு வசதி செஞ்சு கொடுக்கணும். முறைப்படி சுற்றுச்சுவரை அமைச்சு இதுக்கு இந்த ஸ்கூலுக்கு என்னென்ன பாதுகாப்பு வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு மிக தாழ்மையிடம் கேட்டுக்கொள்கிறோம் பெற்றோர்களாக நாங்கள் இருந்து.
இது கிடைக்காத பட்சத்தில் உங்கள் நடவடிக்கை என்ன?
கிடைக்காத பட்சத்தில் இந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக நடக்கும். நாங்கள் இது வரைக்கும் அதிகாரி சொன்னதை நாங்கள் கேட்டுக்கிறோம், எல்லாம் செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் கேட்டுக்கிறோம். இது செய்யாத பட்சத்தில் நாங்கள் இன்னும் இந்த போராட்டம் முன்னெடுத்து செல்வோங்கிறத இதை மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். இதை மறுக்கும் பட்சத்தில் வரக்கூடிய தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிப்போம், இது செய்யாத பட்சத்தில்.
நேற்று நாகமங்கலம் 9வது வார்டில் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அங்கே வந்து நேற்று வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து எங்கள் பிள்ளைங்க ஒரு பையனை வந்து ஒருத்தர் வந்து மாமான்னு சொல்லி ஒரு எங்கள் பையனை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. இது நாள் வரைக்கும் டீச்சர்ஸ் எதுவும் வந்து ஸ்டெப் எடுக்காமல் இருந்தாங்க. அதனால் நாங்கள் ஊர் பொதுமக்களாக சேர்ந்து நேற்று பிள்ளைங்களை போய் பிள்ளைய செந்துறை பக்கத்தில் போய் பிள்ளைய கொண்டு போய் விட்டுட்டு போயிட்டாங்க. அங்கே நாங்கள் போய் எங்கள் ஊர் பிள்ளைங்களும் தாய் தகப்பனும் போய் அந்த பிள்ளைய போய் துவரங்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருந்தாங்க. அங்கே போய் எங்கள் ஊர் பிள்ளைங்க போய் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து சுமார் 140 பிள்ளைங்க படிக்கிறாங்க. எந்த ஒரு வசதியும் கிடையாது. ஸ்கூல் கட்டடம் வந்து இல்லை, தடுப்பு சுவர்களும் கிடையாது, தண்ணி வசதியும் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. அதனால் எங்கள் பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து சுவர், தடுப்பு சுவர் வேணும், படிப்பு வசதி வேணும், டீச்சர்ஸ் இல்லாமல் இருக்காங்க. அதனால வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியுமே எங்கள் ஊர் எங்கள் ஸ்கூலில் கிடையாது. அதனால வந்து ஏதாச்சும் ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இங்கே படிக்கிறனால ஒரு தகுந்த பாதுகாப்பு கிடையாது. அதனால வந்து பக்கத்தில் ஊரணி இருக்குது. எங்கள் ஸ்கூலுக்கு தடுப்பு சுவர் வேணும், டீச்சர்ஸ்கள் வேணும். பிள்ளைங்களை வந்து கண்காணிக்கிறது வந்து சரியானபடி ஒரு சிசிடிவி கேமரா ஒன்று வைக்கணும். எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து பாதுகாப்பு தகுந்தபடி நீங்கள் தான் தரணும். இந்த ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை வந்து அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது. அதனால் ஒரு பாதுகாப்பு இல்லாததுனால இதுக்கு யார் பொறுப்பு என்னன்றது எங்களுக்கே தெரியல.